வேண்டும் வரங்களை அருளும் வேணுகோபாலர். முன்காலத்தில் கிராமப்புறங்களில் ஒரு சிறிய கோயிலை அமைத்து அதில் ராமபிரான் அல்லது கண்ணபிரான் திரு உருவப்படங்களை வைத்து வழிபடும் வழக்கம் இருந்தது. இத்தகைய கோவில்கள் பஜனை கோவில்கள் என்று அழைக்கப்பட்டன. இறைவனை பல வழிகளில் நாம் தரிசிக்க முடியும். அதில் ஒரு வழியே பஜனை. நமது முன்னோர்கள் ஒன்றாய் கூடி பஜனை பாடல்களை இசையோடு பாடுவதன் மூலம் இறைவனை தரிசிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் பல ஊர்களிலும் பஜனை மடங்களை நிறுவினர். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் உள்ள கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் பஜனை கோவில்கள் இருப்பதை காணலாம். இந்த பஜனை கோவில்களில் சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி, மார்கழி மாதங்களில் பக்தர்கள் ஒன்று கூடி பஜனை இசைத்து நாம சங்கீர்த்தனம் வாயிலாக இறைவனை வழிபடுவார்கள். இந்த பஜனை கோவில்கள் நாளடைவில் விரிவுபடுத்தப்பட்டு கருவறையில் ராமபிரான், ருக்மணி, சத்யபாமா சமேத வேணுகோபால ஆகியோரது சிலைகளை பிரதிஷ்டை செய்து முழுமையான ஆலயமாக மாற்றப்பட்டன. அப்படிப்பட்ட ஒரு கோவில்தான் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றம் தாலுகா பெரிய காட்டுப்பாக்கம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி திருக்கோவில். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படும் இந்த பஜனை கோவிலில் நவநீத கண்ணன் ஆராதிக்கப்பட்டு வந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் தற்போது வரை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி தினத்தில் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று வருகிறது. நவநீத கண்ணன் பஜனை கோவிலாக திகழ்ந்த இத்தலத்தில் முதலில் ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமியை பிரதிஷ்டை செய்த மக்கள் பின்னர் பல்வேறு திருப்பணி மூலமாக கருடாழ்வார் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, காளிங்க நத்தன சன்னதி, தும்பிக்கை ஆழ்வார் சன்னதி ஆகிய சன்னதிகளையும் அமைத்தனர். கோவிலுக்குள் நுழைந்ததும் ஒரு சிறிய சன்னதியில் சிறிய திருவடியான பக்த ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கிறார். தொடர்ந்து பலிபீடமும் அதற்கு பின்னால் பெரிய திருவடியான கருடாழ்வார் சன்னதியும் உள்ளன. கருவறையின் முன்னால் சுதை சிற்ப வடிவில் துவாரபாலகர்கள் இருபுறமும் காட்சி தருகிறார்கள். கருவறைக்குள் ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். வேணுகோபால சுவாமி புல்லாங்குழலை தனது திருக்கரங்களில் ஏந்தியுள்ளார். உற்சவர்களாக ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி, ஆஞ்சநேயர், ஆண்டாள் மற்றும் நவநீத கண்ணன் இருக்கிறார்கள். இத்தலத்தில் பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல் அன்று பரிவேட்டை உற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, ராமநவமி, அனுமன் ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி, திருவாடிப்பூரம், வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி மூன்றாவது வாரம் சிறப்பு வழிபாடுகள், விசேஷ சிறப்பு கல்யாண உற்சவம் முதலானவை விமர்சையாக நடைபெறுகின்றன. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதசி மற்றும் தேய்பிறை ஏகாதசி அன்று தவறாமல் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. சந்தான பாக்கியம் அளிக்கும் தலமாக விளங்கும் இத்தலத்திற்கு வந்து இத்தல இறைவனை வழிபட்டால் குழந்தை பேறு நிச்சயம் கிடைக்கும் என்கிறார்கள். மன அமைதியை நாடுவோர் இத்தலத்திற்கு ஒரு முறை வந்து வேணுகோபால சுவாமியை மனம் குளிர தரிசித்தால் நம் மனம் முழுவதும் அமைதி பரவுவது நிச்சயம். ஒரு கால பூஜை நடைபெறும் இவ்வாலயம் தினமும் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஒரு மணி நேரம் திறந்திருக்கும். அமைவிடம் திருக்கழுகுன்றத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் விட்டிலாபுரம் சாலையில் அமைந்துள்ளது பெரிய காட்டுப்பாக்கம் திருத்தலம்.